Guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ரெசிபி கிடையாதுங்க, இது வந்து நவராத்திரி நெருங்கிட்டுருக்கு. அதனால் வந்து முளைப்பாரி போடுறது எப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். பாருங்கள், முளைப்பாரி போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். ஓரளவுக்கு வளர்ந்து வந்துருச்சு. நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் திரும்பி காட்டுற ஓரளவுக்கு சூப்பராக வந்துருச்சுங்க. என்னென்ன போட்டு நான் முளைப்பாரி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நவராத்திரி நான் நாலு நாளைக்கு முன்னாடியே இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணிடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த நவராத்திரி சமயத்துக்கு கரெக்டாக வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். என்னென்ன போட்டிருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஊற வைக்கிறதும் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு நாம் முளைப்பா கட்டுறதுக்கு தண்ணி நல்லா வடிச்சிட்டு ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா வந்து துணியில் போட்டு கட்டி வெள்ளை துணியில் போட்டு முடித்து கட்டு வச்சிடலாம். இல்லை ஹாட் பேக்லேயும் போட்டாலும் வரும். நான் வந்து சமயத்தில் ஹாட் பேக்லேயும் போட்டிருக்கேன், துணியிலையும் முடித்து கட்டி வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணலாங்கன்னு சொல்ல, இங்கே பாருங்கள், முளைப்பாரிக்கு என்னென்ன போட்டிருக்கேன்னா கடுகு, கேழ்வரகு, வெந்தயம், நெல், இது நாலும் தான் போட்டிருக்கேன். போட்டு முளைப்பாரி கட்டி நல்லா பாருங்கள் வச்சுருக்கேன். சில பேர் மொச்சை பாசி பயிரெலாம் போடுவாங்க, அதுவும் நான் போட்டிருக்கேங்க, தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஒரு இதில் போட்டிருக்கேன், இன்னும் அது வர ஆரம்பிக்கலை. இந்த கடுகு, கேழ்வரகு இதெல்லாம் போட்டிங்கன்னா, வெந்தயம்லாம் போட்டால் சீக்கிரம் சட்டுன்னு வந்துடும். அந்த மாதிரி தான் நான் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் நவராத்திரி கொண்டாடுறவங்க எல்லாருமே முளைப்பாரி கட்டி பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த வந்து வாடாமல் இருக்கணும். அதை வாடாமல் ஒம்பது நாள் இருந்ததுன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். முளைப்பாரி பண்ணுறதுலேயும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. சொல்லுவாங்க முன்னோர்கள்லாம், முளைப்பாரி கட்டி நல்லா பச்சை பசேன்னு வரணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சொன்னதெல்லாம் அத்தனையும் உண்மைதாங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் நவராத்திரியை எல்லோரும் சிறப்பாக சந்தோஷமாக நல்லா கொண்டாடுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் முளைப்பாரி போட்டு கட்டி வச்சுருக்கேன். இது பிடிச்சிருந்தா உங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நடத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.